Welcome to Arts Achievers eleventh Economics most important five mark first revision test. இங்க வந்து பாத்தீங்கன்னா twelve chapter, first சாப்டர்ல thirty six thirty seven, second சாப்டர்ல thirty four thirty five thirty six, third சாப்டர்ல thirty five thirty seven, fourth சாப்டர்ல thirty five thirty six, fifth சாப்டர்ல thirty five thirty six thirty eight, sixth சாப்டர்ல thirty five thirty six, seventh சாப்டர்ல thirty five thirty eight, eighth சாப்டர்ல thirty six thirty seven, ninth சாப்டர்ல thirty six, tenth சாப்டர்ல thirty nine forty, eleventh சாப்டர்ல thirty six thirty seven, twelfth சாப்டர்ல third and fourth question. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஹில் ஸ்டேஷன்ல எக்ஸாம்பிள் இருக்கும் இல்லையா, எக்ஸாம்பிள்ல டுவெல் பாயிண்ட் எயிட் மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. டுவெல்த் சாப்டர் சம்மு அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பப்ளிக் எக்ஸாம்ல திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க, வேற எந்த சம்முமே கேட்கல. ஃபோர்த் சாப்டர்ல இருக்கிற சம் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டுவெல்த் சாப்டர்ல டுவெல் பாயிண்ட் எயிட் சம் வந்து திரும்ப திரும்ப ரெண்டு வாட்டி பப்ளிக்ல கேட்டிருக்காங்க. ஸோ இதை மட்டும் நல்லா தரவா படிச்சுக்கோங்க, பப்ளிக்குக்கும் தேவையானதான். இதை படிக்க கஷ்டமா இருக்கிறவங்க சாப்டர் வைஸ் படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து இம்பார்ட்டன்ட் சாப்டர் அப்படிங்கிற வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. ஒன் மார்க் இன்னும் ரிவிஷன் பண்ணாதவங்க ரெகுலரா நம்மளுக்கு three minutes economics one mark போயிட்டு இருக்கு. த்ரீ மினிட்ஸ்ல நீங்க படிச்சும் முடிச்சும் அதுலயே நீங்க வந்து டெஸ்ட் எழுதி பாத்துக்கிற மாதிரி தான் வந்து நான் த்ரீ மினிட்ஸுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பாருங்க, எக்ஸாம் நல்லா எழுதுங்க. இது வரைக்கும் arts அச்சீவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க arts அச்சீவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து எக்ஸாம் ரிலேட்டடான குவரிஸ் அண்ட் then என்ன கொஷின்ஸ் எந்த மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத டெலிகிராம் குரூப்ல நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ மறக்காம arts அச்சீவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.